பெரிய இனமாக்கி ஆசிர்வதிப்பேன், உனது பெயரை நான் உயர்த்திடுவேன். பெரிய இனமாக்கி ஆசிர்வதிப்பேன், உனது பெயரை நான் உயர்த்திடுவேன். ஆசீர்வாத வாய்க்காலாய் நீ இருப்பாய், ஆசீர்வாத வாய்க்காலாய் நீ இருப்பாய், நீ இருப்பாய். இன்று முதல் நான் உன்னை ஆசிர்வதிப்பேன், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்பிடுவேன். இன்று முதல் நான் உன்னை ஆசிர்வதிப்பேன், எல்லையில்லா நன்மைகளால் நிரப்பிடுவேன். ஆதியாகமம் 12வது அதிகாரம் 1வது வசனத்தில் இவ்விதமாய் நாம் வாசிக்கிறோம். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசிர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசிர்வாதமாயிருப்பாய். மூன்றாவது வசனம் பாருங்க. உன்னை ஆசிர்வதிக்கிறவர்களை ஆசிர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை சபிப்பேன், பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம் உனக்குள் ஆசிர்வதிக்கப்படும் என்றார். 12வது அதிகாரம் ஆபிராமை பார்த்து கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தங்கள் இதுதான். அவர் இன்னுமாய் ஆபிரகாம் என்கிற பெயர் அவர் பெறவில்லை. ஆபிராமா இருக்கும் பொழுதே கர்த்தர் ஆபிராமை ஆசிர்வதிக்கிறார். இந்த இடத்தை விட்டு புறப்பட்டு போ என்று சொல்லுகிறார். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன் என்று ஆண்டவர் மூன்றாவது வாக்குத்தத்தமாய் சொல்லுகிறார். நான்காவது வசனத்தில் இவ்விதமாய் வாசிக்கிறோம். ஆபிரகாம் கர்த்தர் சொன்னபடி அவன் புறப்பட்டு போனான். உடனடியாக கீழ்ப்படுகிறான். கீழ்ப்படுகிற ஆபிரகாமுக்கு என்றைக்குமே கர்த்தர் துணையாய் இருக்கிறதை நாம் வாசிக்கிறோம். அவர் என்ன செய்தார்? அவர் தேசத்தை விட்டு புறப்பட்டு போனது மாத்திரமல்ல, 7வது வசனத்தில் திரும்பவுமாய் கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான்.
இதே ஆசீர்வாதத்தினால கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு பேசுகிறார். அவர் நிச்சயமாகவே இன்றைக்கு கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க சித்தமாயிருக்கிறார். ஒருவராகவே அவர் பெரிய காரியங்களை செய்பவர். அவருக்கு கீழ்ப்படுகிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் நல்லவராகவே இருக்கிறார். வாக்குத்தத்தத்தை பெற்ற உடனே அவன் அந்த இடத்துல அவன் சென்று அவன் ஒரு பலிபீடத்தை கட்டுகிறான். இன்றைக்கு நீங்களும் நானும் கர்த்தருக்கு பலிபீடத்தை கட்ட வேண்டும் பிரியமானவர்களே. வாக்குத்தத்தம் நிறைவேறும் வரைக்கும் காத்து கொண்டிருக்கிறவர்களாய் அல்ல, வாக்குத்தத்தம் வந்த உடனே அதை விசுவாசித்து அதை அனுபவித்து அதை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கு நன்றி செலுத்த வேண்டும். நன்றி நிறைந்த ஒரு நாளாய் இந்த நாள் நமக்கு கடந்து தீர்வதாக. கர்த்தர் தாமே நம்மோடு இருப்பாராக. என் அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். புதிய நாளை தந்திருக்கிறீரே, நன்றி. உம்முடைய வாக்குத்தத்தங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருப்பதற்காய் நன்றி. இதை நாங்கள் விசுவாசித்து பெற்றுக்கொள்ளுகிறோம் ஆண்டவரே. இதை நாங்கள் அனுபவிக்கிற நேரத்தில் மாத்திரமல்ல, அதற்கு முன்பதாகவே விசுவாசத்தில் இருக்கும் பொழுதே உமக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி உமக்கு நன்றி செலுத்த ஒரு நன்றியுள்ள இருதயத்தை எங்களுக்கு கட்டளையிடுவீராக. விசுவாசிக்கிற இருதயத்தை எங்களுக்கு கட்டளையிடுவீராக. என்னோட இணைந்திருக்கிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a blessed day and God bless you.